நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அதாவது பசி வந்தால் நீயா இருக்க மாட்ட அப்படின்னு ஒரு ஆடை நம்ம பலரும் பார்த்துருப்போம். ஆனால் அதற்கு சொல்கிற தீர்வு போல் கண்ட சாக்லேட்டுன்னு சொல்கிற அந்த கெமிக்கல் கலந்த பொருட்களை சாப்பிடாதீங்க. அதனால் பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆகும். பசி ரொம்ப தாழ முடியாத பசி இருந்ததுன்னா பல பேர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எனக்கு தலைவலி வந்துடும் பசி அதிகமாச்சுனான்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க சொன்னால், எனக்கு பசி அதிகமாகச்சுன்னா பதட்டமாகிடும், கை கால்லாம் நடுங்கும், உதறல் எடுக்கும், அப்படி சாப்பிட்டா தான் எனக்கு சரியாகும்னுவாங்க. இந்த ரெண்டு நபருக்கும் ஒரே பிரச்சனை தான். அது என்னன்னு சொன்னால், அவங்க ரெண்டு பேருக்கும் இரைப்பை பலமாக இல்லைன்னு அர்த்தம். இரைப்பை பலமாக இல்லைன்னு சொன்னால் பசி வந்ததுன்னா தலைவலி வரும், கை கால் உதறல் எடுக்கும். சரி, இதை எப்படி சரி செய்யறது? அதற்கான ஒரு சின்ன பாட்டி வைத்தியம், கை வைத்தியம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 150 கிராம் தோலோட வெண்பூசணிக்காய் எடுத்துங்க, ஒரு தக்காளி எடுத்துக்கங்க, 2 மிளகு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து சட்னி மாதிரி அரைச்சிட்டு ஒரு வெள்ளை பருத்தி துணியில் போட்டு வடிகட்டி பிழிஞ்சு அந்த சாறு எடுத்துக்கங்க. இந்த சாறை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு போல் சாப்பிடணும். இந்த சாறை குடிச்சிட்டு வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்போ நல்ல பலன் இருக்கும். ஒரு வேளை இதை சாப்பிட்டு எனக்கு பசிக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு 40 நிமிடம் பொறுத்து அரை வயிறாக சாப்பிட்லாம். இது போல் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாரத்துக்கு 2 முறையோ 3 முறையோ அல்லது வாரத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த இரைப்பை பலமாகும். அப்புறம் உங்களுக்கு பசி எடுத்தாலும் தலைவலி வராது, கை கால் உதறலுங்கிறது வரவே வராது. இந்த நல்ல தகவல் பலருக்கு பரவணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.